மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆலோசனையின்படி பெருநகர சென்னை மாநகராட்சியில் தொடர்ந்து பல்வேறு பகுதியில் மாமன்ற உறுப்பினர் கோரிக்கை ஏற்பாற்போல், சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை ஏற்பாற்போல், பொதுமக்களின் கோரிக்கை ஏற்பாற்போல் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் மேம்படுத்தப்பட்டு கட்டடப் பணிகள் நடைபெற்று வருகிறது.
அப்படியே தள்ளுமா தள்ளுமா.
அதில் ஒரு அங்கமாக இன்றைக்கு மண்டலம் ஆறுக்குட்பட்டு எழுபத்தி நாலு நம்முடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர், விசிகேவில் இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர் அண்ணன் அம்பேத்கர் அவர்கள் மாமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இன்றைக்கு அவருடைய வார்டுக்குட்பட்ட பகுதியில் வந்து அங்கன்வாடி இங்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதில் முப்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் இந்த அங்கன்வாடி வந்து இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கிறது. இதில் மதிப்புக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களும், திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், மரியாதைக்குரிய ஆர்டிசி அவர்களும், இப்பகுதியின் மண்டல குழு தலைவர் சகோதரி சரிதா அவர்களும் இணைந்து இந்த அங்கன்வாடியை திறந்து வைத்திருக்கிறோம்.
சரியா?
இங்கு இருக்கக்கூடிய சுமார் முப்பது குழந்தைகள் வந்து இந்த அங்கன்வாடியில் வந்து பயன்பெற்று வருகிறார்கள். அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்கன்வாடியில் இணைக்கப்பட்டிருக்கிறார். நாளை முதல் இந்த புது அங்கன்வாடியில் வரக்கூடிய குழந்தைகள் வந்து பயன்பெறும் வகையில் இந்த அங்கன்வாடி திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
அண்ணா, ஒரு கொஸ்டின்
அண்ணங்கிட்ட தான், அதுதான் மைக் அங்கே கூட்டுனேன்.
ம்.
சொல்லுமா,
அண்ணா. ஒண்ணும் இல்ல, தமிழிசை வந்து சொல்லியிருக்காங்க, அஹ், தமிழ்நாட்டில இருந்து பாகிஸ்தான பாகிஸ்தானியர்களை வெளியேற்ற வந்தா வெளியேற்றல்னா முதல்வர் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும்னு சொல்லியிருக்காங்க.
என்ன பண்ணுவாங்களா?
அவங்க அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டாங்க.
அந்த மாதிரி துப்பாக்கி ஏந்துவாங்களா என்ன? இது இனம், மதம், மொழிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு பூமி. தீவிரவாதத்திற்கு எப்பொழுதுமே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் துணை போக மாட்டார், இரும்பு கரம் கொண்டு அடக்குவார். அமைதி பூங்காவாக இருக்கின்ற தமிழகத்தில் இது போன்று ஏதாவது விஷ விதைகளை விதைக்க முற்படுகிறார்கள். அதற்கு துளியும் தமிழகம் இடம் தராது. சகோதர சகோதரிகளாய் இங்கே கூட பார்க்கிறீர்கள், இஸ்லாமியர்கள் இந்துக்கள் ஒன்றாக நின்றுதான் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த வட்டத்துடைய திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் கூட ஒரு இஸ்லாமிய வகுப்பை சார்ந்தவர் தான். ஆகவே இனத்தால், மொழியால், மதத்தால் பிளவுகளை ஏற்படுத்தி தேர்தலில் குளிர்காயலாம் என்று நினைக்கின்ற மாண்புமிகு முன்னாள் ஆளுநர் தமிழிசை அவர்களுக்கு குளிர் ஜுரம்தான் வருமே தவிர வேறு எதுவும் இதில் கிடைக்காது. போதும், எனக்கு கண்டென்ட் கொடுத்தாச்சு.